அது ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து ஏழு மும்பை டைம். இப்ப சரியா சாயங்காலம் நான்கு முப்பது மணி இருக்கும். ஸ்கூல் டீச்சரான கல்பனா ஸ்கூல்ல அவங்களுடைய வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. அப்படி அவங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது வீடு வெளிப்பக்கமா தாழ் போட்டிருந்திருக்கு. அண்ட் அவங்களுடைய இருபத்தி ஒன்று வயது பெண்ணான ஸ்னேகலுடைய ஒரே ஒரு ஸ்லிப்பர் மட்டும் வெளியே இருக்கிறதை நோட்டீஸ் பண்றாங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்பவே ஆடா இருந்திருக்கு. Because அன்னைக்கு அந்த வீட்டுல அவங்க பொண்ணு மட்டும்தான் தனியா இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது வீட்டுடைய கதவு வெளிப்பக்கமா தாழ் போட்டிருந்தது. அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கு. இதுல என்ன ப்ரோ ஆச்சரியம், அவங்களுடைய பொண்ணு எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ சாதாரண நாள், அவங்களுடைய பொண்ணு எங்கேயாவது வெளியே போயிருந்தா அது நார்மல். பட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க பொண்ணு ஸ்னேகல் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரக்கிங் போகும்போது காலில் பலமா அடிபட்டு பண்ணிருக்கு. அதனால ஒழுங்கா நடக்க கூட முடியாம வீட்டில் ஒரு வாரமா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது